அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனித நேசத்தின் உச்சம். மனிதர்களில் ஒருவருக்கொருவர் பகமை கொண்டு வாழ்ந்த காலத்தில் ஒரு மனிதர் தனது வாழ்நாள் முழுவதும் அன்பு, பொறுமை, மன்னிப்பு மற்றும் நேர்மையின் ஒளியாக மாற்றினார். அவர் மீது கல்லும் வீசப்பட்டது, குப்பையும் கொட்டப்பட்டது. ஆனால் அவர் மனதில் ஒரே ஆசை, அவர்கள் எல்லோரும் நேர்வழி பெற வேண்டும். இது ஒரு சாதாரண மனிதரின் செயல் அல்ல. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்திலும் ஒளிரும் உண்மைகள். தாயிஃப் நகரில் நபியின் பொறுமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகருக்கு சென்றபோது மக்கள் அவரை ஏற்கவில்லை. அவர்கள் அவரை கல்லால் தாக்கினர். அவருடைய கால்கள் காயமடைந்தன. அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து, நீங்கள் விரும்பினால் இந்த நகரத்தை இரு மலைகளால் நசுக்கிவிடலாம் என்று கூறினார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியது, இல்லை, அவர்கள் அல்லாஹுவை அறியவில்லை. ஒரு நாள் அவர்கள் நேர்வழி பெறுவார்கள் என்று நம்புகின்றேன். இது பல ஹதீஸ்களில் வந்துள்ள உண்மை சம்பவமாகும். இந்த சம்பவம் நபியின் பொறுமையையும் மனித நேசமும் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையையும் காட்டுகின்றதல்லவா? இந்த சம்பவம் நமக்கு ஒரு முக்கியமான பாடம் அளிக்கின்றது. நம்மை வலியுறுத்துபவர்கள் வெறுப்பதற்கும் பதிலாக அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது என்பது உண்மையான அன்பின் அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மீது கல்லை வீசினார்களே, நேர்வழி வேண்டி அழுதார். இது ஒரு மனிதரின் செயல் அல்ல, இது ஒரு இறை தூதரின் செயல். நாம் அவரை பின்பற்ற விரும்பினால் அவருடைய பொறுமையையும் மன்னிப்பையும் அன்பையும் நம் வாழ்க்கையில் பிரதிபலிக்க வைக்க வேண்டும். ஏனென்றால் அவர் கூறியது போல், நீங்கள் அனைவரும் நேர்வழி பெற வேண்டும், நான் உங்கள் மீது அல்லாஹுவின் அருளையே விரும்புகின்றேன் என்றார்கள். வஸ்ஸலாம்.